சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஆசனம் உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய, கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய நின்ற நிலை ஆசனங்களை இனி வரும் நாள்ல காணொலியா பார்க்க போறோம். அந்த வகையில இன்னைக்கு பார்க்கக்கூடிய முதல் பயிற்சி திரிகோணாசனம் முதல் நிலை. இந்த ஆசனத்தை நீங்க 3 முறை முயற்சிக்கணும். முதல்ல என்ன பண்ணணும்னா, வலது கைய கீழே ஊண்டி இடது கைய நேரா மேல தூக்கி இருக்கணும். இந்த ஆசனத்தினுடைய இறுதி நிலையில 3 முறை நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். அதுக்கப்புறம் தளர்த்தி நேரான நிலைக்கு வரணும். உடனே இடது பக்கம் செய்யக்கூடாது. அந்த தளர்த்தி சிறிது ஓய்வு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இடது கைய கீழே ஊண்டி வலது கைய அதுக்கு இணையா நேர மேல தூக்கி இருக்கணும். இந்த இறுதி நிலையிலையும் 3 முறை நீங்க நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். இதுதான் ஆசனம் செய்வதற்கான அடிப்படை விதிமுறை. இது மாதிரி நீங்க தகுந்த ஓய்வெடுத்து எத்தனை முறை வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். சாப்பிட்டு செய்யலாம், சாப்பிடாம செய்யலாம், ராத்திரி செய்யலாம், மத்தியானம் செய்யலாம். திடீர்னு நடுராத்திரி தூக்கம் வரல, தூக்கத்திலிருந்து எந்திருந்துட்டோம்னா உடனே இந்த ஆசனத்தை செய்யலாம். ஒன்னும் தப்பு இல்லை. ஏன்னா இந்த கொளுத்து வேலை பார்க்கறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எத்தனை தடவை குனிஞ்சு நிமிருவாங்க தெரியுமா? அது எல்லாமே பாதகஸ்தாசனமும் திரிகோணாசனமும் தான். அவங்க யாராவது எம்டி ஸ்டமக்லயா செய்யறாங்க? இல்ல, சாப்பிட்டு நல்லா தெம்பா செய்யறாங்க. அதனால நீங்க சாப்பிட்டு செய்யலாமா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரக்கூடாது. அப்படி இல்லைன்னா எல்லாருமே என்ன பண்ணணும்னா, வாரத்துல ஒரு நாள் கொளுத்து வேலை செய்ய போகணும். அதாவது மம்பட்டியால், சித்தால், கொத்தனார் வேலைக்கு போயிடணும். அப்படி போனீங்கன்னா எல்லாருமே நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோட கட்டுடல் அமைப்போட இருப்பீங்க. இது எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. அதனாலதான் ஆசன பயிற்சிகளை செய்யுங்க, ஆசன பயிற்சிகளை எப்ப வேணாலும் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்றேன். பிற குருமார்கள் இப்படி சொன்னாங்களேன்னு சொல்லி நீங்க அதை என்னட்ட விவாதிக்க வேண்டாம். நான் நடைமுறை விஷயத்தை சொல்றேன். அதனால கண்டிப்பா புரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். இதுக்கு முன்னால வெளியிட்ட காணொலிகளையும் பார்த்து பயிற்சி செஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். அந்த நம்பிக்கையில இனிமே நின்ற நிலை ஆசனங்களை செய்முறையா பார்ப்போம். இப்ப நாம திரிகோணாசனம் முதல் நிலைய செய்முறையா பார்ப்போம்.
இப்ப நாம திரிகோணாசனம் முதல் நிலை செய்முறையை பார்ப்போம். காலை நல்லா அகட்டி வச்சுக்கணும். இது மாதிரி ஒரு யோகா பிளாக் ஒண்ணு நீங்க வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா சில நேரங்கள்ல உள்ளங்கைய தரையில ஊண்ட முடியலன்னா இந்த யோகா பிளாக் மேல நீங்க கைய வச்சுக்கலாம். இப்ப நாம அந்த ஆசனத்தை செய்முறையா பார்ப்போம். காலை நல்லா அகட்டிக்கிறோம். ரெண்டு காலுக்கும் சென்டரா முன்னால இந்த யோகா பிளாக்க வச்சு உள்ளங்கையை அப்படி ஊன்றோம், ஒரு முக்கோணம் போட்ட மாதிரி. இப்ப வலது கையை ஊண்டி இருக்கேன். உடம்பு ஸ்ட்ரைட்டா வரணும். அதாவது இந்த ஷோல்டரும் இந்த ஃபிங்கர் டிப்பும் நேரா வர மாதிரி. தலையை திருப்பிக்கணும். இந்த கையை இப்படி திருப்பி பார்க்கணும். நல்லா 3 தடவை மூச்சு இழுத்து விடணும். மெதுவா கையை கீழே கொண்டு வந்துட்டு அப்படி நிமிந்துக்கணும். நேரா வந்துடணும். கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கணும். திரும்பவும் காலை அகட்டி வச்சுக்கணும். இப்ப இடது கைய இந்த உள்ளங்கை அந்த யோகா பிளாக் மேல அப்படி ஊனி இருக்கணும். இந்த ஃபிங்கர் டிப்பும் இந்த ஷோல்டரும் நேர வர மாதிரி வச்சுக்கணும். தலையை திருப்பிட்டு வலது கையை மேல நேர தூக்கணும். நல்லா 3 தடவை மூச்சு இழுத்து விடணும். தளர்த்தி கொள்ளவும். இப்ப நேரம் வந்துடணும். தளர்த்தின உடனே நேரம் வந்துடணும். இப்ப இரண்டாவது சுற்று காலை அகட்டிக்கிறோம். வலது கைய அந்த பிளாக் மேல ஊண்டிக்கிறோம். தலையை நேர திருப்பி இடது கையை நேர மேல தூக்கியிருக்கோம். இந்த முழங்கால் ரெண்டும் மடங்க கூடாது. நல்லா 3 தடவை மூச்சு இழுத்துவோம். நல்லா கையை கீழே கொண்டு வந்து மெதுவா நிமித்துக்கிறோம். தளர்த்திக்கிறோம். கொஞ்சம் ஓய்வு. இப்ப இரண்டாவது சுற்று வலது பக்கம், அதாவது இடது கையை கீழே ஊண்டி உடம்ப வலது பக்கம் திருப்ப போறோம். இடது கையை கீழே ஊனிட்டு உள்ளங்கை நல்லா உடம்ப திருப்பிட்டு வலது கையை மேல நீட்டி இருக்கேன். 3 தடவை மூச்சு இழுத்து விட போறேன். திரும்ப கையை கீழே கொண்டு வந்து தளர்த்திக்கிறேன். நல்லா ஓய்வு எடுத்துக்கிறேன். இப்ப மூன்றாவது சுற்று காலை அகட்டின்ட்டேன். வலது கையை அந்த யோகா பிளாக் மேல வச்சுட்டு இருக்கேன். முழங்கால் ரெண்டும் வெறப்பா இருக்கணும். இந்த முழங்கை வெறப்பா இருக்கணும். உடம்பை இடது பக்கம் திருப்பி இடது கையை மேல நீட்டி 3 தடவை மூச்சு இழுத்து விடணும்.
அப்படியே கையை கீழே கொண்டு வந்து ஓய்வு எடுக்கணும். ஓய்வு எடுக்கும் போது காலை சேர்த்து வச்சிடணும். இப்ப மூன்றாவது சுற்று வலது பக்கம் காலை அகட்டிக்கிறேன். முன்னால குனிஞ்சு இடது கையை அந்த யோகா பிளாக் மேல வச்சுட்டு இருக்கேன். முழங்கால் முழங்கை எல்லாமே நேர இருக்கணும். இப்ப உடம்பை வலது பக்கம் திருப்பி வலது கையை மேல தூக்கி இருக்கேன். 3 தடவை மூச்சு இழுத்து விட போறேன். மெதுவா கையை கீழே கொண்டு வந்து நிமிர்ந்து உடம்ப தளர்த்திக்கணும். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை மற்றும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் ஆன்லைனில் உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இணைந்து நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இரு பாலருக்கும் தனிப்பட்ட முறையில் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியான பயிற்சிகளுடன் முறையான உணவு முறை பழக்கங்களையும் மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.